உதாரணத்துக்கு திமுகவினுடைய ஆட்சி எடுத்து இன்னைக்கு இந்திய ஜனநாயகத்துல 10 ஆண்டு காலமாக ஒரு குண்டூசியை திருடிவிட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுக்கு இடம் கொடுக்காமல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அற்புதமான வாய்ப்பை நாம் தவறவிடக் கூடாது. மோடி அவர்களை மூன்றாவது முறையாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர்த்த வேண்டிய கட்டாயமும் அவசியமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, மோடி அவர்கள் பலமாக அமரும் பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியும் பலமாக இருக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் சரி பண்ண வேண்டும். இந்த மக்களுடைய குரலாக இருக்க வேண்டும். அதனால் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நிச்சயமாக ஒரு பெரிய அன்பை நீங்கள் கொடுப்பீர்கள். தாமரைக்கு வாக்களிப்பீங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி இங்கிருந்து உங்களுடைய குரலாக உங்களுடைய வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் அனுப்பி வைப்பீர்கள் என்று முழுமையாக நான் நம்புகின்றேன். அது மட்டும் இல்லையே, உள்ளூருடைய பிரச்சனையை பாருங்க. நீண்ட நெடுங்காலமாக பாப்பம்பட்டி பகுதியில் இருக்கும் குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு 70 ஆண்டு காலமா இப்படியே பேசி பேசி கொண்டு போயிட்டாங்க ஐயா. நாங்கள் இன்று தெளிவாக இருக்கின்றோம். நொய்யல் நதியை சுத்தப்படுத்தி மறுபடியும் நொய்யல்ல தண்ணீரை பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் 3 மாதங்களுக்கு முன்பு 970 கோடி ரூபாய் பணம் மத்திய அரசிடமிருந்து வாங்கிக் கொண்டு வந்திருக்கின்றோம். அது எங்களுடைய பொறுப்பு. நொய்யல் நதியில உபரி தண்ணீர் வரும்பொழுதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஏரி குள குட்டைகள் முன்னாடி நம்பிச்சுங்கம்மா, இது புதுசா இல்ல. ஆனா இதெல்லாம் கடந்த 50 வருடமாக நீர் மேலாண்மைக்கு எந்தவித முக்கியத்துவம் கொடுக்காம எந்த பணத்தையும் செலவு பண்ணாம இன்னைக்கு இந்த மாதிரி ஆகியிருக்குது. ஆனால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்து கொடுக்கின்றோம். இங்கே குறும்பரின மக்கள் அதிகமா வசிக்கிறாங்க. அவருடைய கோரிக்கை ஆடு மேய்ப்பது பிரதானமான தொழிலாக இருக்கு. அவங்க கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகளுக்கு காப்பீடு அட்டை இருப்பது போல ஆடு மேய்ப்பவர்களுக்கும் ஒரு காப்பீடு அட்டை வேண்டும் என்கின்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. குறிப்பா ஒரு ஆடு மேய்ப்பவருடைய கோரிக்கையை ஒரு ஆடு மேய்க்கிறவரை தவிர யாரும் செய்ய முடியுங்கண்ணா. அதனால அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க. சுல்தான்பேட்டை ஒன்றியத்துல கால்நடை மருந்து கடை, கால்நடைக்காக ஒரு மருந்து கடை வேண்டும் என்று கேட்கின்றார்கள். இதையும் இரண்டையும் கையில் எடுப்போம். பாப்பம்பட்டியிலிருந்து பாப்பம்பட்டி பிரிவு, பல்லடத்திலிருந்து செட்டிபாளையம் சாலை விரிவுபடுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள். பாருங்க, போக்குவரத்து அதிகமா இருக்கு, மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, டூ வீலர் அதிகமா இருக்கு. உறுதியாக சாலை விரிவுபடுத்தி கொடுக்கின்றோம். இந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூட நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றக்கூடிய ஐயா SRT Nanjappan அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். 7வது வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் கார்த்திகேயன் அவர்களுக்கு, 9வது வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் தேவராஜ் அவர்களுக்கு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய அணியினுடைய இணைச் செயலாளர் அண்ணன் தாமோதரன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய துணைத் தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு, எங்க இருக்கக்கூடிய எல்லா அண்ணன் கோபால் அவர்களுக்கு, எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு, எங்க இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கு, அருமை சகோதரர் முத்துராஜ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அடுத்த 2 நாட்கள் உங்களுக்கு தெரியும், 2 நாட்கள் உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைசி அஸ்திரம். தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்பு கரண்ட் ஆஃப் பண்ணு, வீட்டுக்கு போ, பணத்தை கொடு. இது 70 ஆண்டு காலமாக பார்த்து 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 மக்களை எந்த நிலைமையில இருக்கிறோமோ அதே நிலைமையில வச்சிருக்கிறான். அதனாலதான் அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு வேள்வியோடு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த பண அரசியல் பேயை கோயம்புத்தூரிலிருந்து ஓட்டியாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. 5 வருஷத்துக்கு ஒரு இதே மாதிரி தவறு பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் மக்கள் போய் கேட்டா நீ காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்ட, கேட்பதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? இதைத்தான் 5 வருஷமா பேசுறான். இதை இந்த முறை மாற்றி காட்டுவோம். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அடுத்த 2 நாட்களும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் தங்கச் சுரங்கத்தையே கொண்டு வந்து கொட்டினாலும் கூட தன்மானம் இருக்கக்கூடிய நாம் எல்லோருமே நியாயத்தின் பக்கம் நிற்போம், மோடி ஐயாவின் பக்கம் நிற்போம், தாமரையின் பக்கம் நிற்போம், உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் பக்கம் நிற்பீர்கள் என்று முழுமையாக எனக்கு தெரியும். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட நன்றி தெரிவித்து பெரிய ஆரவாரமான வரவேற்பு கொடுத்திருக்கிறீங்க. தாமரையை மறந்துடாதீங்க, வெற்றி சின்னம் தாமரையை மறந்துடாதீங்க, இவிஎம் மிஷன்ல முதல் பட்டன் தாமரையை மறந்துடாதீங்க.